வணக்கம். இன்னைக்கு வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த கொசு வந்து எப்படி ஒழிக்கிறது அப்படின்றத பற்றி தான் இப்போ பார்க்க போகிறோம். கொசுக்கு வந்து பார்த்தா நிறைய இப்போ லிக்விடு பயன்படுத்திட்டு இருக்கோம். அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தா காயில் பயன்படுத்துகிறோம். சில பேர் வீட்டில் இன்னும் ஆதி காலத்தில் இருக்கிற மாதிரி மேட்டு பயன்படுத்திட்டு இருக்காங்க. புது புது கம்பெனியை புது புது விதமான வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு விதமாக வந்து நம்ம பொருட்களை கொடுத்து நீங்கள் இதை பயன்படுத்துங்க கொசு ஓடி போயிடும், இதை பயன்படுத்துங்க ஓடி போயிடும் அப்படின்றாங்க. நம்ம இவ்வளோ காலமாக பயன்படுத்திட்டு இருக்குமே தவிர ஆனால் கொசு வந்து ஒழிஞ்சபடி ஒரு எண்ணமே இல்லை. ஆனால் வந்து பார்த்தா கொசுவை பற்றி முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, பெண் கொசு தான் வந்து நம்மளை வந்து அதிகப்படியாக கடிக்கும். அதோடைய முட்டையை வந்து உற்பத்தி பண்ணுறதுக்கு உடம்புல வந்து புரோட்டீன் தேவைப்படும். அந்த புரோட்டீன் வந்து எங்கேருந்து எடுக்கும் அப்படின்னா நம்மளோட ரத்தத்திலிருந்து எடுக்கும். ஆண் கொசுவானது வந்து பார்த்தா இருக்கக்கூடிய செடிகளில் பூக்களில் இருக்கக்கூடிய அந்த தேன் மற்றபடி அதில் இருக்கிற புரோட்டீன் எடுத்து அது வந்து உயிர் வாழ்ந்துக்கும் அப்படின்றதான் ஒன்று. இந்த கொசுவை எப்படி சிம்பிளா ஒரே நிமிஷத்துல எப்படி வந்து கொசு வந்து நம்ம வீட்டு உள்ள வராமல் போகுது அப்படின்றத பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படின்றத பார்த்தோம்னா ஒன்றும் இல்லைங்க. நம்ம கூல்ட்ரிங்க்ஸ் குடிச்சிட்டு போட்டோம்னா ஒரு காலி டப்பா ஒன்று, அதுக்கு அடுத்தபடியா ஒரு 50 கிராம் சர்க்கரை. வீட்டில் நம்ம காப்பி டீக்கெல்லாம் போகிறோம்ல சர்க்கரை, அந்த சர்க்கரை தான், வேற ஒன்றும் இல்லை, புதுசாக இல்லை, அதே சர்க்கரை தான். அதுக்கு அடுத்தபடியாக ஒரு கத்திரி வெட்டுறதுக்காக. இது என்னது அப்படின்னு பார்த்தோம்னா ஈஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஈஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நீ பேக்கரியில் வந்து பயன்படுத்துவாங்க. இது நீங்கள் வாங்கணும் அப்படின்னாக்கா நாட்டு மருந்து கடையில் போனீங்கன்னா ஈஸ்ட் வந்து கிடைக்கும். இது வந்து விலையும் வந்து ரொம்ப குறைவான விலையில தான் இது வந்து இருக்கும். இது வந்து நம்மளுக்கு ஒரே ஒரு ஸ்பூன் அளவு இருந்தால் போதுமானது. ஒரு கிராம் அப்படின்வாங்க, ஒரு ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கிட்டா போதும். அதுக்கு அடுத்தபடியாக டேப்பு. இந்த டேப் வந்து பார்த்தா எதுக்கு பயன்படுத்துகிறோம் அப்படின்றது ஒவ்வொன்றா பார்த்தோம்னா தெரியும். அதனால் இதெல்லாம் முதல்ல எல்லாத்தையும் முதல்ல சேகரித்து வச்சுக்கிங்க. வச்சுட்டு உடனே நம்ம என்ன பண்ண போகிறோம், முதல்ல இந்த கேன் எடுக்க போகிறோம். இந்த கேனை மூடி நம்மளுக்கு தேவையில்லை, அதனால் மூடி வேறு ஏதாவது பயன்பட்டா பயன்படுத்தி, இல்லை குப்பத்தூரில் போட்டுருங்க. அதுக்கு அடுத்தபடியாக இந்த மூடியை நம்ம இந்த கேன் என்ன பண்ணுறோம், இந்த இடத்துல வச்சு நம்ம வெட்டணும். அப்படியே சுற்றி மேலே இருக்கிறதுல நீங்கள் எந்த சைஸ் can வேணால் எடுத்துக்கலாம். இதில் சொல்லக்கூடியதில் ஒரு பொருள் வரல உங்ககிட்ட விட்டுட்டேன். எந்த பொருள் அப்படின்னு பார்த்தோன்னா தண்ணி ஒரு 200 mlங்க. தண்ணி ஒரு 200 ml கண்டிப்பாக தேவை. நான் எடுத்து வச்சிருக்கேன் இந்த இடத்துல, உங்களுக்கு சொல்கிறப்போ தண்ணி ஒரு 200 ml தேவை அப்படின்றத. என்ன பண்ணோம், இந்த பக்கம் இப்படி இப்போ இதுலேருந்து கட் பண்ணி இப்படி எடுத்து இப்படி திருப்பி இதில் இப்படி வைக்கணும். இப்படி வச்சுட்டோம்னா இது உள்ளே வந்து போகாது. அந்த மாதிரி தான் நம்ம கட் பண்ணியிருக்கிறோம். இது இப்படி வந்து வச்சிட வேண்டியதான். வச்சுட்டு இந்த டேப் இருக்கு இல்லையா, இந்த டேப்பு இப்போ தான் பயன்பட போகுது. என்ன பண்ணுறோம், இந்த டேப் எந்த இடத்துல இருக்குது தேடிங்கிறேன், வேற ஒன்றும் இல்லை. கிடச்சிச்சு. இந்த டேப்பை அப்படியே பிரித்து எடுக்கிறோம். இதெல்லாம் நாங்கள் வீட்டில் விளையாட்டு இருக்கிறப்போ செய்கிற வேலை. இந்த இதில் வந்து செஞ்சுட்டு இருக்கோம். என்ன பண்ணுறது, கொசு ஒழிக்கிறதா நம்ம ஏதாவது ஒரு வேலை பண்ணித்தான் ஆகணும் அப்படின்றதான். அழகாக அப்படி வெட்டி எடுத்துட்டு அப்படி எடுத்துட்டு இந்த டேப்பை இப்படி ஓட்டுறோம்.
அப்படியே மேல் பக்கமாக இருக்கிறத அப்படி மடித்து விட்டுறோம். இது எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, நேராக நிற்கணும் அப்படின்றத வச்சுல உள்ளே இருக்கிற காற்று அந்த பக்கமாக ஒரே பக்கமாக உள்ளே போகிற மாதிரி வெளியே வர மாதிரி வைக்கிறோம். அதுக்காக இது வந்து சுற்றி போட்டு ஓட்டிடுறோம். இது மாதிரி ஒட்டி முடிச்சிட்டோமா? ஒட்டி முடிச்சுட்டோம்னா உங்கள் வீட்டிலேயே வந்து பார்த்தீங்கன்னா சின்னதாக ஏதாவது ஒரு டம்ளர்லையோ அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 200 ml தண்ணி எடுத்துங்க. அதுக்காக வந்து ஃபுல்லாக எடுத்துக்காதீங்க. ஒரு 200 ml தண்ணி எடுத்துக்கிட்டு அதில் வந்து இந்த 50 கிராம் சர்க்கரையை வந்து அதில் போட்டு நல்லா கலக்கிக்கணும். சரிதாங்களா? ஒரு 200 தண்ணி இருந்தால் போதுங்க. 200 தண்ணி வரல எடுத்துட்டு இதில் வச்சிருக்கிற 50 சர்க்கரை இதுக்குள்ள அப்படி கொட்டுறோம். அதுக்காக சர்க்கரை கொட்டி தண்ணி ஊற்றுன உடனே திதி பார்க்குதுன்னா ஆளுக்கு ஒரு டம்ளர் குடிச்சிடாதீங்க. அது குடிக்கிறதா இருந்தால் வேற குடிங்க. கொசு ஓட்டுறதுக்கு மட்டும் இந்த வேலையை செய்யணும். இந்த உள்ள இருக்குது இல்லையா, இது வந்து பார்த்தா இப்படியே ஆட்டோமேட்டிக்காக கரைஞ்சிடும். இது கொஞ்சம் கஷ்டமான வேலை. ஆனால் அதை விட நீங்கள் வீட்டில் வேற ஏதாவது பாத்திரத்தில் கொஞ்சம் சர்க்கரை போட்டு அழகாக ஒரு கல கல கலக்குன்னா உள்ள இருக்குது நல்லா கரைஞ்சி போயிடும். அவ்வளோதான். கரைஞ்ச உடனே அப்படியே மறுபடியும் தூக்கி ரப்பா அப்படி வச்சுட்டு இந்த முதல்ல சொன்னோம் இல்லையா ஈஸ்ட், ஒரே ஒரு ஸ்பூன் அவ்வளோதான். இதான் ஈஸ்ட் அப்படின்றது உங்களுக்கு நாட்டு மருந்து கடையெல்லாம் கிடைக்கும். அதை வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி சர்க்கரை கலக்கி முடிச்ச உடனே அப்படியே வச்சுட்டு இந்த ஈஸ்ட்டை அப்படியே டைரெக்டாக கொட்டி விட்டுடணும். அதாவது கொட்டிட்டு அதுக்கப்புறமா கலக்கெல்லாம் கூடாது, கொட்டி மட்டும் அப்படியே விட்டுடணும். கொட்டி அப்படியே விட்டுட்டீங்க அப்படின்னா அது பாட்டுன்னு அது உள்ளே இருந்து அந்த சக்கரை தண்ணியாக கூட போய் இந்த ஈஸ்ட் போய் உள்ளே மிக்ஸ் ஆகி அதுலேருந்து நம்மளுக்கு ஒரு விதமான கெமிக்கல் வாசனை வெளியே வர ஆரம்பிக்கும். அந்த கெமிக்கல் வாசனை வெளியே வரப்போ இதில் இருக்கக்கூடிய தண்ணியானது இந்த சர்க்கரை இந்த ஈஸ்டானது வீட்டில் வந்து 2 வாரத்துக்கு வேலை செய்யும். கிட்டத்தட்ட 15 நாளுக்கு வேலை செய்யும். நீங்கள் இதை அப்படியே செய்துட்டு எடுத்து போயிட்டு வீட்டில் ஒரு மூலையில் வச்சுட்டா போதும். இது வந்து பார்த்தா பார்க்குறப்ப ஏதாவது தெரியுது அப்படின்னா ஒரு மேலே வந்து ஒரு பேப்பர் ஒன்று போட்டு சுற்றிட்டீங்க அப்படின்னா கூட கொசுக்கள்லாம் வந்து இதில் சிலதெல்லாம் வந்து விழுந்துடும். சிலது வந்து இந்த வாசனைக்கு வரவே வராது. அப்படியே பசங்க எதுவும் கையில் கீழே படாமல் கீழே ஏதாவது ஊற்றிடாமல் இருக்கிற மாதிரி ஒரு ஓரமாக வச்சிருங்க. இல்லை ஏதாவது ஒரு செல்ஃபில் வச்சிருங்க. வச்சு விட்டுட்டீங்கன்னா 2 வாரத்துக்கு கொசு தொந்தரவே கிடையாதுங்க. பயன்படுத்தி பாருங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கும். மற்றவங்களுக்கு இதை சொல்லி புரிய வச்சு எல்லார் வீட்லையும் இதே போல கொசுக்களை ஒழிக்கிறதுக்கு நம்ம வந்து ஏற்பாடு செஞ்சோம் அப்படின்னா இந்த டெங்கு, மலேரியா, ஏனைக்கால் அப்படின்ற மாதிரி எல்லா விதமான பிரச்சனையில இருந்தோம் நம்ம ஈஸியா. ராணுவத்தில் செத்தவங்களை விட கொசு கடிச்சு செத்தவங்க தான் நிறைய பேர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதனால வந்து இனிமே வந்து கொசுக்களிடமிருந்து நம்ம ரொம்ப மிகவும் பாதுகாப்பாக இருப்போம். இது போல விஷயங்களை வந்து பார்த்தா எல்லாருக்கும் சொல்லி பகிர்ந்துங்க. இந்த வீடியோவை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். இவ்வளோ நேரம் உங்ககிட்ட பேசுனது உங்கள் அன்பு காந்தி குமார். நல்லா கரைஞ்சிச்சா பாத்துங்க.